ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். ஆகியவாதி மருவத்தூர் குருவரசியின் தீர்மானமான அருளையோ தெய்வ சிந்தையோ பற்றி தெளிவான முடிவில்லாத ஆகியவாதியாக அக்னாஸ்டிக் அவன் 1.5 ஆண்டுகட்கு முன் இருந்தான். ஒரு கல்லூரியின் தத்துவத்துறை ஆசிரிய நாக அவள் கருணையால் இருக்கிற அவனுக்கு சமயத்தைப் பற்றிய எதிர்மறை சிந்தனையே இருந்தது. அவன் அன்னையும் தந்தையும் செய்த தவமோ என்னவோ? நல்ல வேளை அவன் முழு நாத்திகனாக ஆகவில்லை. வகுப்பறை ஆனாலும் வெளியில் ஆனாலும் சமய ரீதியான சர்ச்சைகளில் அவன் ஈடுபடுவதுண்டு. கடவுள், விதி, ஊழ்வினை, மறுபிறப்பு எல்லாம் மக்களை மதிமயக்கும் வெற்றுச் சமாதானங்களே என்று அவன் வேகமாக பேசுவான். இருந்தாலும் என்றைக்காவது கோயில் பக்கம் மழைக்கு ஒதுங்குவது உண்டு. இந்த இரண்டு நிலைகளிலும் அவனுக்கு உள்ளே ஒரு டென்ஷன். உண்மையிலேயே கடவுள் மறுப்புச் செய்கிறானா என்றும், ஏன் எப்போதாவது கோயிலுக்குப் போகிறான் என்றும் அவனுக்குள்ளே மனப்போராட்டம் நிகழ்வது உண்டு. மருவூர் போ. அந்த நிலையில் அவன் சந்தித்த பலரும் melmaruvathur adhiparasakthi கோயிலுக்கு போகச் சொல்லி வற்புறுத்தினார்கள். சிவப்புத் துணி கட்டுவதும் வழிபாட்டுச் சடங்குகளும் தனக்கு ஒத்துவராத விஷயங்கள் என்றும் தன்னை வற்புறுத்த வேண்டாம் என்றும் பதில் சொல்லியிருக்கிறான். எதிர்மறையில் ஒரு மாற்றத்தை அம்மா உண்டாக்கிக் கொண்டு இருந்தாள் என்று அவன் மரமண்டைக்கு உரைக்கவே இல்லை. கலச பூசை. அன்றைய சூழலில் அவன் மைத்துனர் பொறுப்பேற்று இருக்கிற திருத்துறைப்பூண்டி வட்டம் மகாராஜபுரம் மன்றத்தில் ஆண்டு விழா கலச வேள்வி பூசை என்றும் அவன் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அழைப்பு வந்தது. மைத்துனர் அனுப்பிய பத்திரிகைக்கு மரியாதை தருவதற்காக மட்டுமே போ அவன் மகாராஜபுரம் நான். கலச விளக்கை அவன் மைத்துனர் வாங்கியிருந்தார். அவனை மன்றத்திலேயே மண்டியிட்டு வாங்கிக் கொள்ள அவன் மைத்துனரும் மன்றத் தலைவரும் உரிமையோடு வற்புறுத்தினார்கள். மறுப்பு. யாரிடத்தும் இதுவரை மண்டியிடாதலனை மாமனார் இருக்கும் ஊரில் மண்டியிடச் சொல்கின்றீர்களே, உங்கள் அன்பு தொல்லைக்காக இந்த விளக்கை வாங்கிக் கொள்கிறேன். இந்த பைக்குள் போட்டு விடுகிறேன். இதனால் எல்லாம் உங்கள் அம்மாவை ஒத்துக்கொண்டேன் என்று நினைக்க வேண்டாம். நான் ஒரு போஸ்ட்மேன் தபாலை கொடுப்பது போல இந்த விளக்கை ஊரில் கொண்டு போய் உரியவர்களிடம் தந்துவிடுவேன். வழிபாடு எல்லாம் அவர்கள் பாடு என்று அவன் சொல்லிவிட்டு திருவிளக்கை வாங்கி வந்துவிட்டான். காலமெல்லாம் மருவத்தூராளின் காலடியில் மண்டியிட்டு கிடக்கப் போகிறான் என்றோ, அவள் கருணையை மற்றவர்கட்காகவும் மன்றத்தில் கேட்கும் போஸ்ட்மேனாக மாறப்போ.
கிரான் என்று அவனுக்கு எப்படி தெரியும்? அவன் மனைவியும் மகனும் அந்த விளக்கை வீட்டில் அவர்கள் வழிபட்டு வந்த படங்கள் உள்ள இடத்தில் மற்றோர் விளக்காக வைத்து வழிபட்டு வந்தனர். வற்புறுத்தல். அந்தக் காலகட்டத்தில் முன்னர் குறிப்பிடப்பட்ட மகாராஜபுர மன்றச் செயலர் அவன் மைத்துனர் புதுவீடு கட்டிக் குடிபோனார். அவனும் கலந்து கொண்டான். மைத்துனர் சொன்னார், என்னுடைய செவ்வாடையைக் கட்டிக்கொண்டு அம்மா படத்துக்கு தீபம் காட்டுங்கள். அவன் உறுதியாக மறுத்துவிட்டான். இந்த மறுப்பை நினைத்து அவன் மைத்துனர் ஆதங்கப்பட்டுக் கொண்டார். பதிலாக, உங்க அம்மா பெரிய அற்புதக்காரி யாக இருந்தால் என்னை பெரிய அற்புதம் செய்து அழைக்கட்டும். காலமெல்லாம் அவளுக்கு நான் அடிமை என்று உணர்ச்சி வசப்பட்டு வேறு சில வருத்தங்களும் உறுத்த நெகிழ்ந்து சொன்னான் அவன். பயணம். சில நாட்களில் அவன் மேல் படிப்பு தொடர்பாக பூனா செல்ல வேண்டியிருந்தது. உடன் பணியாற்றும் இறை நம்பிக்கை மிகுந்த நண்பர் ஒருவர் ஏதாவது பெரிய கோயிலுக்கு போய்விட்டு பூனா போசு வற்புறுத்தினார். அவன் வசிக்கிற திருவெண்காடே பெரிய தலம்தான். அங்குள்ள அகோரமூர்த்தியும் பிரம்மவித்யாவும் அழகுக்குருவரும் ஒவ்வாத துர்காம்பிகையும் நடனகாளியும் அக்கினி சூரிய சந்திர தீர்த்த முக்குளங்களும் அம்மாவே என்று அவனுக்கு அப்போது தெரியாது. ஓம் திருவெண்காட்டுடை திருவே போற்றியே ஓம் near the church far away from God குபேரப்பட்ட நமாக விளங்கும் கொங்கணச் siddhar peedam திருப்பதிக்கு போய்விட்டு போகலாம் என்று ஏனோ நினைத்தான். மனைவி வற்புறுத்தலினால் திரு வெண்காட்டுக் கோயிலுக்கும் போனான். அதே வற்புறுத்தலுக்காக வேண்டா வெறுப்பாக வீட்டில் ஓம் சக்தி திருவிளக்கில் முன்னால் போற்றித் திருவுருவம் படித்தாள். வழியில் அம்மா மரிக்கப் போகிறாள் என்று அவனுக்கு எப்படித் தெரியும்? சாலையில் அன்று மாலை புறப்பட்டு இரவு 10:30 மணிக்கு சிதம்பரத்திலிருந்து சென்னை செல்லும் பஸ்ஸில் பயணம் செய்து கொண்டிருந்தான். நல்ல நிலா ஒளி. தூக்கம் வரவில்லை. களைப்பும் இல்லை, கவலையும் இல்லை. மனம் மிக லேசாக, மிக மிக லேசாக வானளால நிழலை நோக்கி வட்டமடிக்கிறது. நெட்டையினில் ஊறி வரும் வட்டமதி பாலுக்காகவா? இருக்கலாம். அந்த நள்ளிரவில் கருவறையில் கண்ட காட்சி. இரவு மணி 1 முதல் 30 வரை. புள்ளம் உறங்கும் நடுநிசி. அவன் புறப்பட்டு வந்த பஸ் மருவத்தூர் சித்தர் பீடத்தின் முன்னால் நின்றது. அவன் கடைசி சீட்டில் கண்டக்டர் அமர்கிற இருக்கையில் அமர்ந்திருக்கிறான். அந்த சன்னதி பக்கம் ஏனோ திரும்பிப் பார்க்கிறான். அங்கே அவன் கண்ட காட்சி அம்மாவின் சன்னதி தெரிகிறது தெளிவாக. அம்மாவின் உருவச் சிலைக்குப் பின்னணி போல சன்னதியே சிவப்பாக கிரிம்சன் ரெட் என்பார்களே, அப்படித் தெரிகிறது.
இன்னும் சரியாகச் சொன்னால் கையில் டார்ச் லைட்டை ஆன் செய்து கொண்டு விரல்களால் மூடிவிடுகிற போது கை விரல்களின் ஊடே தெரியுமே, அந்த நிறம் கருவறை முழுதும் பரவி நிற்கிறது. இந்த பின்னணியில் அம்மாவின் உருவான கோலம், உருவச்சிலை காலையில் அபிஷேகத்துக்கு தயாராக இருப்பது போல செவ்வாடை அணிந்து காணப்படுகிறது. கருவறைக்கு உள்ளே செல்வாடை அணிந்த சிலரும் காவி யாடை அணிந்து சிலரும் அம்மாவைச் சுற்றி வருகிறார்கள். தூப தீப ஆராதனை நடக்கிறது. அவன் எந்த உணர்ச்சியும் இல்லாதவனாக வேடிக்கை பார்த்துக் கொண்டு இருக்கிறான். அது மட்டுமல்ல, பக்கத்தில் உள்ளவர்களிடம் சொல்லுகிறான், கோயிலை பாருங்கள், பக்தர்கள் எல்லோரும் உறங்கிவிட்டார்கள். இங்கே விடியற்காலை 1 முதல் 30 வரை மணிக்கு மணிக்கு அர்த்த சாம பூசை நடக்கிறது. 1 முதல் 30 வரை மணிக்கு இதை முடித்துவிட்டு போய்க் குளித்துவிட்டு 3 மணிக்கு கோயில் திறக்க இவர்கள் வரவேண்டியிருக்கும். பாட்டாளி வர்க்கமே இங்கும் இந்த பாடுபடுகிறது என்று ஆற்றாமையால் பக்கத்திலிருந்தவர்களிடம் கூறுகிறான். பக்கத்திலிருந்தவர் இவன் என்ன உளறுகிறான் என்பது போல அவனை பார்த்தார். பஸ் புறப்பட்டுவிட்டது. மனக்கண்ணில் தெரிந்த மருவத்தூர் காட்சி. மறுநாள் காலை திருப்பதி போகிறான். சாமி கும்பிடுகிறான். வெறும் சடங்காகவே இவற்றையெல்லாம் செய்து கொண்டிருந்தவனுக்கு உள் மனத்தில் மருவத்தூர் நள்ளிரவு பூசை காட்சி சினிமா க்ளோசப் போல வந்து வந்து மறைகிறது. மீண்டும் சென்னை திரும்புகிறான். மருவத்தூர் போக வேண்டும் என்று ஏனோ தோன்றுகிறது. ஒரு புதன் இரவு புறப்படு ஆலயம் வருகிறான், தங்குகிறான். வியாழன் காலை பூசையை தரிசிக்கிறான். தீப ஆராதனையின் போது அம்மா மிகுந்த பரவசுணர்ச்சி மேலிட உலுக்கிவிடுகிறாள். மனம் அமைதியாகிறது. மேலே போக வேண்டிய காரியத்தைப் பற்றி கவலையின்றி கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருக்கிறான். வெறும் நம்பிக்கை. மற்ற பக்தர்கள் அம்மா பெருமை, ஆன்மீக குருவின் பெருமை, அற்புதம், அருள் பற்றி பேசுகிறார்கள். அப்போதும் அவன் சொன்னான், இதெல்லாம் வெறும் நம்பிக்கைதான் என்று தொடங்கி முந்திய ஞாயிறு நள்ளிரவு நடந்ததைச் சொல்லி அந்தக் காட்சியினால் ஏற்பட்டுக் கொண்டிருந்த மன உறுத்தலை நீக்கிக் கொள்ளவே மருவத்தூர் வந்ததாகச் சொன்னான். பக்கத்திலிருந்தவர் முந்திய ஞாயிற்றுக்கிழமை வழக்கம் போல் ஆலயம் இரவு 9:00 மணிக்கே முடிவிட்டதாகவும் தான் அன்றிலிருந்தே அருள்வாக்கு வேண்டி மருவூரிலேயே இருப்பதாகவும் சொன்னார். அவனுக்கு சுரீர் என்றது. மறு ஞாயிறு வரை காத்திருந்து அருள்வாக்கு கேட்டான். வியாழன் முதல் ஞாயிறு வரை நடந்ததெல்லாம் வேறு தனிக்கதை. அருள்வாக்கு. உலகமெல்லாம் தன் கருவில் கொண்டவளான தாய் பெற்றவள் ஆலய கருவறையின் பின் நிலிருந்து அருள் கூர்ந்து வாக்குச் சொன்னாள். பலமுறை வற்புறுத்தியும் ஆலயம் வரவும் தொழவும் மறுத்தாய் மகனே, மறுத்தாய், வரவழைத்தேன், வந்தாய். அச்சமயத்தில் கடந்த ஞாயிறு அன்று இரவு அவன் கண்ட காட்சி அம்மா மனத்திரையில் ஓட அதையே சொல்கிறாள் என்று புரிந்து கொள்கிறான். வேறு ஏதாவது வேண்டுமென்றால் கேள் மகனே.
என்ன என்னவோ சொல்ல நினைக்கிறான். வார்த்தைகள் அர்த்தமில்லாத வெற்றுச் சத்தங்களாக வெளிவருகின்றன. மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து அவள் விரையார் கழற்கு கைதான் தலைவைத்துக் கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து குலைந்து அகம்பா வம் அழிந்து அம்மா முன் உட்கார்ந்திருக்கிறான். விம்மட்டும் என்று காத்திருந்துவிட்டு, அடே பைத்தியக்காரா, ஆலயம் வந்து வா, அம்மா இருக்கிறேன், உத்தரவு என்று அம்மா சொன்னதை புரிந்து கொண்டு வெளியே வந்துவிட்டான். சேரவாரும் அன்று முதல் இன்று வரை அற்புதமா, பெரிய அற்புதமா பிடி என்பது போல அற்புத ஒளிப்பந்துகளை வீசிக்கொண்டே இருக்கிறாள் அம்மா. காலம் எல்லாம் அவள் இதை என்று தொடர வேண்டும் என்று அவன் பிரார்த்திக்கிறான். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று வேண்டி இதை அம்மாவின் பக்தர்கட்கு சமர்ப்பித்திருக்கிறான். இன்னும் நிறைய எல்லாருக்கும் தெரிய எழுத வாய்ப்பை வேண்டுகிறான். அற்புத கிலுகிலுப்பை ஆட்டி ஆன்மீகச் சோறு ஊட்ட அம்மா அழைத்துக் கொண்டே இருக்கிறாள். உண்டு பசியாரலாம். சேரவாரும் செகத்தீரே. ஓம் கற்பனை கடந்த கருணையே போற்றி ஓம். ஓம் சக்தி.